ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to PKR family. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறது, இன்றைக்கி டுடே வந்து என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லி இந்தியன் வீடியோவில் காட்டுவோம்னு ஒரு பிளான். அதாவது என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால், இன்றைக்கி சமைப்பு கொண்டு வலிக்கிட்ட முடியவே மழை. அதோட வந்து எங்களோட கேஸ் முடிஞ்சு போச்சு. ஏன்னா சிலிண்டர் முடிஞ்சிட்டு, ஏன்னா இது கடையில் போய் கேட்டால் சிலிண்டர் இன்னும் வரையிலன்னு சொல்லி எங்கள் அம்மா பாவம் விறகு அடுப்பை மூட்டி தான் சமைக்கிறா. பாமடு விறகு அடுப்பில் சமைக்க மாட்டீங்களோன்னு நீங்கள் கேட்பீங்க, ஆனால் சமைக்கலாம். மழை பெய்த காரணத்தால் விறகு எல்லாம் நனைஞ்சு போச்சு. பாவம் எங்கள் அம்மா தான் சமைக்கிறா. இந்தியன் சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்றைக்கு புகை மண்டலமாக இருக்குது,
கேஸ் முடிஞ்சது.
கேஸ் முடிஞ்சது. ரை கடையிலேயே இல்லையா?
கடையிலேயும் இல்லையா?
ம், அப்படியா?
அப்போ என்ன செய்யலாம்?
இந்த மீன் ஏன்னா ஜாமீன் வேண்ட ஜாமீன் வேண்ட வடிவேல் அனுப்பின மாதிரி மீன் கடையிலேயே இல்லைன்ற மாதிரி நீங்கள் என்ன கேஸ் கடையிலேயே இல்லை.
கடையிலே இல்லை. போய்த்து நான் அப்பா முடியவே போய் கேட்டுட்டு வந்தார் இல்லை.
ரைட். அப்போ எங்களோட சமையல் வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு
பழைய குடிக்கு கதவை திறன்னு சொன்ன மாதிரி நான் இப்போ ஆரம்பிச்சிட்டேன். மண்ணெண்ணெயை ஊற்றி அடுப்பை மூட்டி
அடுப்பை மூட்டி என்ன அடுப்பில் பருப்பு வெள்ளைக்கறியா? ரைட். இன்றைக்கி விறகு அடுப்புலாமா சமைக்கிறா இருக்கும் என்றாலும் வேணா மழைக்குள்ள சின்னமாக இருக்கும்.
நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். மழைக்குள்ள கரைச்சா என்ன செய்கிறது? சம்பளம் அரைச்சிட்டேன். பருப்பு வெள்ளைக்கறி, அடுத்த இந்த கருவாடு துப்புராக்கி வச்சிருக்கேன்.
ரைட். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி கருவாடும் தக்காளி பழம் போட்டு குழம்பு.
தக்காளி பழம், இது ஒரு உருளைக்கிழங்கு, இதுவும் சும்மா பிரட்டை போகிறோம்.
ஆ அப்போ இங்கே வெங்காயம்லாம் வெட்டிக்கிறீங்க.
நெத்தலியும் போட்டு மீன்
அப்போ இன்றைக்கு அடுப்பில் சமையல், விறகு சமையல்.
அப்போ என்ன தான் செய்கிறதப்பா,
என்ன சரி, நம்ம சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாற வேண்டும் என்ன?
மாறணும் தானே.
ஓகே.
ஆனால் நீங்கள் என்ன கடைசியாக கடையெல்லாம் சாப்பாடு கட்டியிருப்பீங்க. நாங்கள் அப்படி இல்லை.
இல்லை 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 இல்லை,
நாங்கள் கடையில் கட்டுறதே இல்லை சாப்பாடு.
அப்படியா? சரி,
எங்களுக்கு வீட்டு சாப்பாடு சம்பளம் இருந்தாலும் எங்களுக்கு சாப்பாடு.
ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பசலை மண், அதாவது எரித்து வச்ச அந்த பசலை மண். இதில் வந்து கத்தரிக்கண்டு மிளகாக்கண்டு எல்லாமே நடுறதுக்கு இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இந்தா பாருங்கள், இதுக்குள்ளே தான் மண் ஃபுல்லாக இருக்குது. இங்கே அப்பா போட்டு வச்சிருக்கிறார் கண்டுகள் நடுறதுக்கு. சரி, கொண்டாங்க பாப்பா உங்களோட கொப்பியை. ஹோம்ஒர்க் செய்தாச்சா? கொண்டாங்க பாப்பா.
இருங்க வரேன், எடுத்து தரேன். இந்த கீழே இருக்கிறது, இந்த கீழே இருக்கிறது
ரைட் பாப்பா, இதில் இருக்கிறதா? அஸ்மி வீட்டு போயெல்லாம் செய்துட்டா வீட்டு பாடம். என்ன அஸ்மி சரியா எல்லாம்? பாப்பா நான் சரியான்னு பார்க்குறேன். என்ன செய்றீங்க ரித்திக்?
சோக்கத்து இருக்கிறது.
யோகட் சாப்பிட போறீங்களா? கரண்டி எடுத்துட்டு வரையில புள்ள.
ஒரு வாரம் முடச்சு கொண்டு
தாங்க அம்மா உடச்சு தரேன்.
நுழைச்சு.
கீழே கொட்டிரும் பாப்பா. ஓய்,
தெரியுமா, நாங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் சொல்லட்டா?
என்ன சர்ப்ரைஸ்?
நாங்க ஒருக்க நெல்லு போட்டோம்ல, அப்ப உளுந்து போட்டோம்ல, அத பார்க்க போலாமா?
இல்லையே, உளுந்து தான் போட்டோம். வாங்க போய் பார்த்துட்டு வரோம்.
சரி வாங்க.
வாங்க, வாரீங்களா நீங்களும்? வாங்க.
என்ன நல்லா நடிப்பீங்க. என்னப்பா
நட்டாத்தா பால் பெட்ட.
நட்டாசாவா? அஸ்மிமா பெரியம்மா அவ்வளோ வாங்களேன், தனியாக போகாம ரெண்டு பேரும் மெதுவா மெதுவா. தனியாக போகிறதில்ல நீங்கள் நில்லுங்க, மெதுவாக போங்க. நாங்கள் இப்போ போட்ட உளுந்தை வந்து பார்க்க போகிறோம். என்ன அஸ்மி உள்ளுக்கு போய் பார்க்கல, சேராக கிடக்கும். கீழே பார்த்து நடக்கணும், சேறு இல்லாத இடத்த நடக்கணும். ஓ ஓ
வாய்க்கால் ஓடுது.
ம் வாய்க்கால் ஓடுது அஸ்மியோட வாய்க்கால்.
வாய்க்காலம் வாய்க்காலம் குளிக்காலம்மா.
ம் சீ, குளிக்கக்கூடாது.
ஏன்
தண்ணி நல்ல தண்ணியா ரித்திக்?
தண்ணில நல்ல தண்ணி வந்திருந்தா குளிச்சிருக்கலாம். என்ன தெரியுமா?
ம் நல்ல தண்ணி வராதம்மா இதில். ரைட் ஓகே, இங்கே சைட்டு வாங்க. இங்கே
அடிச்சுதான் வரீங்க.
இல்லைங்க சார், முன்ன சார் ரித்திக். ரைட் ஓகே, எப்படி முளைச்சிருக்கு
சூப்பரா இருக்கு.
ரித்திக்?
பச்சை வாங்க பார்க்கலாம்.
கீழே சார் ஐயா.
போய்
இல்லை, இதோட நிற்கணும் அஸ்மி. அங்கெல்லாம் சார் இங்கே பார்க்க தெரியுதா? ஃபுல்லாக சார் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட உளுந்து வந்து முளைச்சிருக்குது.
அந்த வீடு கட்டிருக்குது.
அது அங்கால வீடு கட்டியிருக்கு.
போய் போய் பார்க்கணுமா?
பா இல்லை இல்லை, அங்கால எல்லாம் போகக்கூடாது, வாங்க.
ஏன்
ரைட் ஓகே, வடியா முளைச்சிருக்கேனே.
மரம் அப்படியே வெளிநாட்டு மாதிரி இருக்கு பாருங்களேன்.
ரைட். ஆ ஆ இதை பார்க்க அஸ்மிக்கு வெளிநாட்டு மரம் மாதிரி இருக்கும்.
பாருங்க, இது பாருங்க வாய்க்காலம். இது பாருங்க வாய்க்கால் அப்படியே தொங்கி அப்படியே குரங்கு மாதிரி பாய்வாங்க வேர்ல.
பாருங்க இந்த மரத்தை பார்க்க. ஆ ம் போய் பார்த்துட்டு வந்தாச்சி.
போய் என்ன சமையல்னு பார்த்துடலாம் வாங்க.
ம் பசிக்குதா உங்களுக்கு?
பசிக்குது வேற, மனுஷருக்கு பசிக்குது.
போய் தானே. ரித்திக் என்ன சாப்பிட்டீங்க விடிய?
இது சோறு இட்லியா பூரியா
அல்லையே. இல்லையே. ஆ என்ன தீத்தி விட்டுனா பெரியம்மா?
புட்டு வாழைப்பழம் சீனி.
புட்டும் ஆ ஆ சாப்பிட்டீங்க தானே? பொய், பச்சை பொய் சொல்கிறது.
இப்போ நாங்கள் ஒரு சீஸை சாப்பிட்டோம்.
என்ன சாப்பிட்டீங்க? சீ சார் தீத்தி விட்டாது.
நீங்கள் தான் காரணம்.
நான் தான் காரணம் எல்லாம் தீத்தி விடுறதுக்கு. என்ன ரித்திக்?
நான் எங்கே போனா மலைக்கு மேலே
மலைக்கு மேலே இருக்கிறான், மலைக்கு மேலே.
அந்த காற்று குளிருது. வாங்க போய் உள்ளுக்கு வரலாம்.
இறைச்சி ஓடி வந்துட்டாங்க.
ஓ ம் ம் உங்களுக்கு ஒரு குட்டி குழம்பு.
அப்போ என்ன செய்யறேன் டக்குன்னு நான் சாப்பிட மாட்டேன் தானே. அதான் இந்த கருவாடு, கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் போட்டுட்டு ஒரு குழம்பு கொண்டு வைங்க பார்ப்போம்.
ம் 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 வைக்க போறீங்கம்மா, வைங்க பாப்போம். அடுப்பு தானே விளையாட்டு கிடக்குதா?
ம் எனக்கு விடாது, கொஞ்சம் ஈரம் தானே.
ஓகேயா?
சரி
அதால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குண்ணா.
சரி ஓகே, என்ன நான் சமாளிச்சுருவேன். பெரிய அப்பா ஊரா கொத்தி அடுக்கி விட சொல்லுங்க.
அதுதானே. சி சிலிண்டர் பார்த்ததே இல்லைப்பா.
எங்கடாமா குழம்பு கறி வைக்கட்டும், நாங்கள் சாப்பிடுவோம். என்ன சாப்பிட்றீங்க ஸ்மிதா?
எனக்கு சோறு.
பருப்பு கறியும் சோறுமா? அப்போ அதுக்குள்ளே முட்டை இருக்கிற மாதிரி இருக்கு.
இது இது என்ன கத்திரிக்காய் கறி விடட்டா? கருவாடு போட்டு
தரமாட்டேன்.
ஆ தர மாட்டீங்களா?
கருவாடு
எனக்கு வேணாம். ஏம்மா நீங்கள் குழம்பு கொடுக்கல?
இல்லை, முட்டையை எடுத்து.
ஆமாம், ஏன் கத்திரிக்காய் குழம்பு கொடுக்கல?
ஆ சம்பல் வேணும் வேண்டாம், வாப்ப சம்பலோட போட்டு.
கருவாடெல்லாம் ஆ வேணாமா உங்களுக்கு கருவாட்டு குழம்பு?
கருவாட்டு கொடுங்க.
ஆ வேணாமா? ஆ ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எப்படி இருக்குது சாப்பாடு?
கருவாட்டு நல்லா இல்லை, நல்லா இல்லை.
ஆ நல்லா இல்லையா? நல்லா இல்லாட்டிங்க அதுதான் சாப்பிடணும், சாப்பிடுங்க. பெரிய பைப்பு வந்தாருன்னா நல்லா இருக்கும் அவ்வளோ. என்னம்மா?
ம் இங்கே புள்ள சாப்பிட்டு இவ்வளோதான் கிடக்கு.
இவ்வளவு சாப்பிட்டு டியூஷன் போகணும்.
ஆ இவ்வளோத்தையும் சாப்பிட்டு டியூஷன் போகிறீங்களா?
ம் சரி. ஓ இல்லை பாரு ம்
பாப்பமே இவ்வளோத்தையும் நான் சாப்பிட முடிய மாட்டேன்னு காட்டுவேனா?
ம் ஃபஸ்ட்டு வாய் எடுத்து வைக்கிறோம்.
ம் ம் சரி, வாய் எடுத்து வைங்க, ஒரு வாய் எடுத்து வைங்க.
ஆ
அதுதான்
ஒரு வாயில் வைங்க வாயில்.
வீடியோ காட்டு, வீடியோ எடுங்க.
இது போகிறேன்.
ஆ
நாலே நாலு வாய் தான் முடிஞ்சுது சாப்பிட.
ம் ம்
ஆ பாப்போம், நாலு வாயில் முடியுதான்னு பாப்போம்.
சரி, ஒரு வாய்.
ஆமாம் பாப்போம்.
ஆ வாய் வாய் கொண்டு. ஆ கொட்டக்கூடாதம்மா, கொட்டாமல் சாப்பிடும்.
கொட்டினாலும் அந்த சாப்பாடு திருப்பி போடுவேன் நான்.
ஆமாம்மா, குழச்சி திரட்ட பிள்ளை கையில் நல்லா இருக்கும். இந்த கையில் இங்கே உருண்டை.
விடுங்க விடுங்க, ஃபுல்லாக சாப்பிட்டு முடியல விடுங்க.
ஆ நெஞ்சு வேணும் உருண்டையெல்லாம் ஒரு வாய்க்க பிரச்சனை.
ஆ அப்போ தீத்தி விடட்டும் விடுங்க.
ஆ எப்படி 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 சாப்பிட்றா?
ஆ சாப்பிடுங்க.
நல்லா இருக்குல்ல? ஆ இவ்வளோ
ம் சாப்பிடுங்கடி. சொன்னால் குத்தரிசி சோறும் பருப்பு வெள்ளைக்கறி, இது இறைச்சி கறி, இங்கே கத்தரிக்காவும் கருவாடும் போட்டு குழம்பு, முட்டை பொரியல், இந்தியன் சாப்பாடு. ஏன்னாம்மா நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ம் எஸ்.
சாப்பிட்டீங்க?
ஓ சம்பல்
சம்பளம் எனக்கு வேணாம், எனக்கு மட்டும்தாங்க. இது பிரசாந்துக்கு.
ஆ கொண்டு கொடுங்க. ம்
ரைட் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கத்தரிக்காவும் கருவாடும் போட்டு குழம்பு எடுக்கலாமா, மற்றபடி எல்லா கறியும் எடுத்துருக்கேன்.
ம்
எக்ஸ்ட்ராவாக சம்பல் சாப்பிடுவோம்.
ம்
எப்படி இருக்குப்பா கறி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு உண்மையாக. அந்த என்னன்னு சொல்கிறது, அடுப்பில் சமைச்சது தான், அதுக்கு வந்து உண்மையாக நல்லா இருக்குது சாப்பாடு. இப்போ ரித்தி குட்டியும் சாப்பிட்டு இப்போ நாங்கள் சாப்பிட்டோம், நல்லா இருக்குது சாப்பாடு.
நாங்க சாப்பிட்டோம்.
கட்டி கொடுத்தேனே சரியாங்களுக்கு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்பாட்டு சாப்பிடுங்க. அப்போ ஒரு வாய் வண்டி அச்சா விளையாண்டு பாப்பாப்பா.
புள்ள புள்ள மிட்டாய் சாப்பிடுறாங்க.
ஆ பாப்பா ரித்திக் ஓடி வர போறாங்கப்பா.
ஐயா ஐயா வரப்போறான். 1 2 3.
2 3. அச்சே அச்சே பிள்ளை.
அப்புறம் செல்ல குத்திடா.
ஆ முட்டை மட்டும்தான் என்ன பிள்ளை, அச்சா பிள்ளை.
ஓகே.
Right okay. Indian சமையல் பார்த்துக்கிங்க, பார்த்துருப்பீங்க. அப்பா தான் இறைச்சி கறி வச்சாரு, மற்ற எல்லாம் எங்களோட அம்மா. இந்த சம்பளம் தான் நல்லா இருக்குது. ஆனால் பிரசாந்த் சம்பளம் எடுக்கலை. நல்லா இருக்கு சாப்பாடு, சாப்பிடுவார். ஓகே, பின்னேற டைம் என்னம்மா? ஓய்
திருநரவா.
டிப்பரில்
சுடு சுடு அதுக்கு அப்புறம் அடுப்பா.
ரைட், டிப்பரில் கொண்டே போது தெரியும்.
இப்போ போய் கையில் வச்சா சுடும்.
சுடும் சுடும்,
என்ன ஊதுனா வாயில் சுடும். என்ன
வாயில சுட்டுரும். பின்னேரம் என்னது? பிளேண்டியும் இரவா?
இந்நேரம் இல்ல, இரவு
அது இரவாய் ஜாஸ்மி. ஆனால் பின்னேரம் மட்டும் தான் சொல்லலாம்.
என்ன
பிளேண்டியும் சரி, நைட் கச்சானம் இங்கால பிஸ்கெட் எல்லாம் இருக்குது, சாப்பிடுவோம்.
நைட் அப்படின்னு சொல்லுங்க.
என்ன ரித்திக், என்னப்பா ஏதாவது சொல்ல போறீங்களா?
அம்மா அப்பா
ஏ காலுக்கு மேலே இருக்கிறீங்க?
மீன் கடிக்குங்க.
மீன் கடிக்குமா காலை கீழே விட்டா?
ஆஹா
தேத்தனிக்குள்ள கச்சானை போட்டு
என்ன வாயும் என்ன குளம்
என்னம்மா
தேத்தனிக்குள்ள கச்சானை போட்டு குடிச்சா சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். அண்ணா அதான் உடைச்சு கொண்டு இருக்கிறீங்க.
வாங்க ஐயா வாங்க.
ரித்திக் நீங்கள்
தாத்தா தாத்தா தான்
இதில் இருங்க, இதில் இருங்க, தாத்தா உடைத்துறேன்.
இந்த கச்சானை போட்டு நான் தேனாட்டிக்குள்ள கச்சானை போட்டு குடிக்க
பார்த்தீங்களா ஆச்சு? நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அவ்வளோ சொல்லுவார்.
பார்த்தீங்களா, அதை அப்படியே செய்கிறான் பார்த்தீங்களா ஆச்சுமா?
என்ன என்ன அதான் சொல்கிறேன். என்ன
ம்,
இந்த பிள்ளைந்தியையும் கச்சானம்.
இன்றைக்கு ஒரு புடியம் பிளேண்டிய அதுக்குள்ள கச்சால போட்டுட்டு இன்றைக்கு ஒரு புடியம். அம்மாங்க ஸ்ரீ கடையிலையா?
நம்ம கடையில்
அம்மா இரவுக்கு வர விட்டு நல்ல ஒரு பூசை இருக்கு.
ஆ
ஏனம்மா ஏனம்மா?
அஸ்மி அம்மா அம்மா சொல்கிற ஒன்றுமே கேட்குறா இல்லை.
இங்கே இங்கே
நல்ல பூசை இருக்கு. இந்த இரவுக்கு வந்தோன்னு சொல்ல.
சரியா சரி, அப்ப பூசை பார்க்கலாமா இரவுக்கு?
என்ன
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல்வடியாக குளிச்சிட்டு என்ன ரித்திக்
நான் ஜேசிபியில் நிற்கிறேன்.
ஜேசிபியா இது? இல்லையே, டிப்பர்.
எப்ப
ரைட், டிப்பர் இல்லைங்க, டிப்பருக்கு மேலே இருக்கே. அம்மா போய் புட்டு போட்டுட்டு வரேன் சரியா?
நான் கடைக்கு போயிட்டு வரையா?
எதில் கடைக்கு போயிட்டு வரீங்க? இதுலையா? போயிட்டு வரீங்க. வழியில் மலையே
உள்ள போயிட்டு வரேன்.
உள்ளுக்கு போயிட்டு வரீங்களா? சரி, நீங்கள் உள்ளுக்கு கடைக்கு போயிட்டாங்க, அம்மா போய் சாப்பாடு போட்டுட்டு வரேன்.
இல்லை
டன் டான் சொல்லல, டான் சொன்னால் தான் நான் போவேன்.
தண்ணி தண்ணி
ம் ரைட், ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நைட் சாப்பாடு அரிசிமா புட்டுண்டைக்கு எங்களை வீட்டை சித்தி குட்டிக்கு அரிசிமா புட்டும் வாழைப்பழம் மண்டா காணும். அதால் இன்னைக்கு நானே சொல்லி எங்கள் அம்மாவுக்கு சொன்னேன். அங்கே அவங்களோட அப்பா வந்து வாழைப்பழம் பண்ணிட்டு வந்துருக்கு. அதாவது இதர பழமும் கப்பலும் பண்ணிட்டு வந்திருக்கேன். கப்பல் கொஞ்சம் பழுக்கையில்.
அம்மா அம்மா இது
அம்மாம்மா ஓய் பவுக்கம்மா, அம்மா நாளைக்கு வேண்டிட்டு வரதெல்லாம்.
அம்மா இது என்னது?
இது வந்து பார்த்தீங்கன்னா ரித்திக்கிது இதர வாழைப்பழம்.
என்னம்மா தோலை காட்டுவீங்க.
தோலை உங்களுக்கு தான் தோலை காட்டு. நெஞ்சு இருக்கு பழம். அவருக்கு தோலை காட்டிட்டேனா? ரைட்
இப்போ நான் போட்டு
ரைட் ரித்திக்கு ஓகே. கொஞ்சம் சீனி போடுவோம் ஐயா. ம் வேறு பாருங்க, ரித்தி குட்டி போட போகிறேன் சீனி. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம், இவ்வளோ போடக்கூடாது.
இது ஒன்று போட்டதான்.
ரைட் ரைட், இங்கே விடுங்களேன், இப்படி போடணும். விடுங்களேன் விடுங்களேன், அப்போ போடுறேன். இங்கே இப்படிங்க
அப்புறமா நிறைய போடுங்க.
நிறைய போட்டா பூச்சி வந்துடும்.
அப்படி கலைப்போமா?
ஆ களைப்பமா?
கலைப்போம். கத்தியால கலைப்போம்.
கரைப்பம் இல்லை, கலப்போம்.
கலப்போம்.
கத்தியாலே நம்ம பிள்ளை தீத்திட போறேன், நம்ம கையால தீத்திவன்.
இப்படி
அதால எல்லாம் தேவையில்லை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அம்மா தீத்துறேன். இங்கே பாருங்க, இப்படி இப்படி தான் கலக்கிறது. இங்கே தேளுங்களேன், இந்த இப்படி தான் கலக்கிறது.
நான் கலப்போம்.
நான் கை வைக்கக்கூடாது, நீங்கள் வைக்கக்கூடாது. வாங்க அம்மா தீத்தி வரும் பிள்ளைக்கு. ஒரு புற்றும் பாலப்பழம் தீத்துறக்கூடாது. நான் படுற பாடு இருக்கே. இது என்னது? சரி வாங்க வாங்க, இதில் இருங்க சாப்பிடுவோம். ரைட், புட்டும் பாலப்பழம் குழச்சாச்சு. இருங்க ஐயா, இருங்கப்பா, கீழே இருங்கடி தாங்க போலாம். இருங்கப்பா, ஒரு ஸ்டைலு இருங்களா இருக்கா கீழே? அம்மாஜி இருங்கடி தாங்க பழம்.
அந்த தங்க பழம்,
அப்போ நான் உங்கள்ட்ட காய்க்க மாட்டேன்.
அந்த தங்க பழம், அந்த தங்க பழம்.
ஆடு தங்க பழம், நான் அச்சுவக்காடு தங்க பழம். அதை விடுங்க, விழுந்துடும்.
அப்படி சும்மா
இங்கே பாருங்களேன், அம்மா பாருங்களேன். ஐயா ஐயா எங்கே பாருங்க, எங்களை ரித்திக் ஐயா சாப்பிடுவேன் பாருங்க இப்படி அச்சா பிள்ளைன்னு. குட் பாய் ஐயா. எப்படி?
கால்
ஓ ஃபைடர் மேன் கார் ஐயா. எப்படி இருக்கு புட்டும் பாலப்பழம்? சூப்பராக இருக்கு. உங்களுக்கு பிடிக்குமா? உண்மையாவா? சத்தியமா? அம்மா இருக்கா பாருங்களேன், வடியான வாய். வாயை தாரீங்களா அம்மாக்கு?
இந்த கோயிலுக்கு தான்
அப்போ கண் தாரீங்களா?
தானே
எங்க கண் இருக்கா? எனக்கு ரித்திக் மாதிரி கண் வேணும், தாரீங்களா?
போயிருப்பேன்.
அவங்க எனக்கு தந்தா உங்களுக்கு கண் இல்லாமல் போயிருமா? எனக்கு உங்களோட கண் தான் வேணும். அம்மாவோட கண்ணை உங்களுக்கு தரேன், இந்த கண்ணை தாரி, உங்களோட கண்ணை தாரீங்களா அம்மாக்கு?
இல்லை நீங்கள் கவலை பண்ணீங்க. ஊருக்கு
நீங்கள் தர்றீங்களா இல்லை கண்ணு?
தண்ணியை சொல்ல போறேன்.
கண் அறிஞ்சிட போறீங்களா? ஒடியோட கண்ணுடாடு. ரைட் ஓகே, நான் பருத்தி குடிக்கு சாப்பாடெல்லாம் தீத்திட்டு ஏனையா புற வீடியோ முடிச்சுக்கொள்வோம். ஏனையா அப்படியே நாங்கள் போயிட்டு அச்சுவக்கா நல்லா நிறுத்துற அச்சுவா குழம்பினோன்னு அச்சுவக்காக்கும் சாப்பாடு தீத்துவோம்.
கோழி
இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு நித்தா கொள்ளுவோம். அப்போ சித்தியோட கதைக்க போறீங்களா? ஆ, ஏன் சித்தியோட கதைக்க போறீங்க?
சித்தி கடைக்கு போகிறோம்.
ஆ, சித்தின்ற கடைக்கு போக போறீங்களா? Okay okay. சித்தின்ற கடைக்கு போகிறதுக்காண்டி அவர் சாப்பிட்றது கொஞ்சம் வேகமாக. அதை சொல்லித்தான் நான் சாப்பாடு தரேன். ஐயா சாப்பிட்டு போவான். Okay done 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 சொல்லவே இல்லை. டன். ம் ஓகே. ம் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மதியம் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. இப்போ ம் மதியம் அம்மா என்ன சாப்பாடு பிள்ளை தீத்தி விட்டான்?
புட்டு.
மதியம் மதியம் என்ன தீத்தி விட்டான்? சோறும் இறைச்சி கறியும் பருப்பு கறி முட்டை. அஸ்மியக்காக தீத்தி விட்டான். சரியா?
வாழைப்பழம்.
ஓ, வாழைப்பழம் சாப்பிடுவா. இப்போ நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
வாழைப்பழம்.
வாழைப்பழமும் புட்டு. ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா சொல்லுங்க நீங்க.
நீ கதை கட்டி சொன்னு.
நீங்க சொல்லுங்க, நான் கதைக்கல.
கை நாங்கள் எங்கே போகிறோம்? சித்தி இந்த கதைக்கு போகிறோம்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ரித்திக்குட்டி, நான் சொல்றேன் சொல்ல ஒரு சொல்லிட்டு ரித்திக்குட்டி சாப்பிட்றதுக்காண்டி நான் சொன்னேன். சொல்லுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கரைச்சிட்டு. ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ரித்திக்குட்டிக்கு இரவு சாப்பாடு தீத்துறதுக்காண்டி நான் ஒரு பொய்யோடு சொல்லிட்டேன். என்னென்னு சொன்னால் பிள்ளை சாப்பிட்டா தான் நாங்கள் சித்தின்ற கடைக்கு கூட்டிகிட்டு போகிறோம்னு சொல்லிட்டேன். அதை அவர் நம்பி இப்போ சாப்பிட்டு கொண்டிருக்கார். ஏதாவது ஒரு சொன்னால் தான் அவர் சாப்பிடுவார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சாப்பிட்டுட்டு சித்தின்ற கடைக்கு போக போகிறோம். என்ன ஐயா? ஓகே. இப்போ பார்த்து இல்லையா போக விருப்பம் இல்லையா சித்தின கடைக்கு? விருப்பம். ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மதிய சாப்பாடுலேருந்து இல்லைங்க வரேன். நைட் சாப்பாடு மட்டும் உங்களுக்கு இந்த இந்தியன் சாப்பாடு ஃபுல்லாகவே காட்டி பிளேண்டி எல்லாம் குடிச்சு கச்சான்லாம் சாப்பிட்டு என்ன ரித்திக்?
இல்லை.
இல்லையா?
ஓ.
ஆ ரைட். எல்லாமே சாப்பிட்டு படியா இப்போ வந்து அவர் வந்து இப்போ புட்டும் வாழைப்பழம் போகுது. இனி என்ன செய்யறது? இந்த வீடியோ அப்படியே முடிச்சுக்கொள்வோம். என்ன ரித்திக்? இப்போ சொல்லுங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா? சொல்லுங்க இந்த வீடியோ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம PKR ஃபேமிலிக்கு
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நாங்கள்.
நான் சொன்னேன். அந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும்
இந்த சந்திக்கும்
நாங்கள் PKR family.
PK Tamil.
பாய்.
நல்லா.